Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து இந்த பொய் சொல்லலைன்னா நான் நிஜமாவே இப்போ டாக்டர் ஆகிறத யாராலையும் தடுக்க முடிஞ்சிருக்காது இல்லக்கான்னு சொல்லிட்டு மலர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மலர் வந்து இப்போ என்ன செய்ய போற, அதுக்காக நீ போயிட்டு பொய் சொல்லி சேது ஐயாவோட வாழ்ற வாழ்க்கையை வந்து நீ கெடுத்துக்க போறியான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லக்கா, மனசுக்கு அப்படி தோணுது, இருந்தாலும் எனக்கு அவர் தான்க்கா ரொம்ப முக்கியம். அப்படின்னா இந்த வேலையை இதோட விட்டுட்டு உனக்கு என்ன வேலையோ அதை நீ செய்யறது தான் உனக்கு நல்லது. கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ராஜாங்கம் ஐயா எல்லாம் மனசு மாறிடுவாங்க, நீ கவலைப்படாம இரு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை ஈஸ்வரி தூரத்துல இருந்து கேட்டு, என்னது ராஜாங்கம் மாமா மனசு மாறுதா? அப்படியே அவர் ஒருவேளை மனசு மாறி இதை வந்து படிக்க வைக்கணும்னு சொல்லி உன்னை நினைச்சாலும் அதை வந்து நான் நடத்துறதுக்கு விட்டா தானே, என்னுடைய பையனோட வாழ்க்கைய ஒட்டு மொத்தமா கெடுத்ததை நீ, உன்னை எப்படிடி நான் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் வாழ விட்டுடுவேன்னு சொல்லிட்டு எல்லாம் கேக்குறாங்க. இதை கேட்ட தமிழ் வந்து இப்ப என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, என்னை பழி வாங்குறதுல அந்த அளவுக்கு வந்து மும்மரமா இருக்கீங்க, உங்க பையன் தப்பு செஞ்சதுக்கான தண்டனையா மலர் அக்காவை கல்யாணம் பண்ணி வச்சோம், மலர் அக்கா மாதிரி ஒரு பொண்ணு உங்க பையனுக்கு கிடைக்க அவங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும், எப்படி வீட்டு வேலைக்காரி வேலைக்காரியா சேர்றதா, இங்க பாருடி என் பையனுக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகத்துக்கு உன்னை ஒட்டுமொத்தமா பழி வாங்கி இந்த வீட்டை விட்டு துரத்தல என் பேரு ஈஸ்வரி கிடையாதுன்னு சொல்லி ஈஸ்வரி கோவமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.